ஜே ஜே தாம்சனின் அணு மாதிரி, தர்பூசணி மாதிரி. இந்த தர்பூசணியை ஒரு அணுவாக கற்பனை செய்து பாருங்கள். சிவப்பு பகுதியா? அது ஒரு பெரிய மென்மையான நேர்மின்னூட்ட மேகம். இந்த கருப்பு விதைகளா? இவை எலக்ட்ரான்கள். அறிமுகம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் ஜே ஜே தாம்சன் அணுக்கள் நேர்மின்னூட்டம் கொண்ட ஒரு கோளம் போன்றது, உள்ளே எலக்ட்ரான்கள் நிலையாக உள்ளன, ஒரு தர்பூசணியில் உள்ள விதைகளைப் போல என்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜே ஜே தாம்சன் முதல் அணு மாதிரியை முன்மொழிந்தார். இது தர்பூசணி மாதிரி என்றும் அழைக்கப்படுகிறது. முக்கிய கூறுகள். தர்பூசணியின் சிவப்பு பகுதி, அதில் விதைகள். இந்த விதைகள் எலக்ட்ரான்கள். இந்த சிவப்பு பகுதி நேர்மின்னூட்டம் செய்யப்பட்ட ஒரு பொருள். மொத்த நேர்மின்னூட்டம் மொத்த எதிர்மின்னூட்டத்தை சரியாக சமன் செய்கிறது. எனவே அணு மின் நடுநிலையானது. ஆம், இந்த மாதிரியில் எதுவும் நகராது. அணு என்பது சீரான நேர்மின்னூட்டம் கொண்ட கோளம். அணு என்பது சீரான நேர்மின்னூட்டம் கொண்ட கோளம். தர்பூசணியில் உள்ள விதைகளைப் போல எதிர்மின்னூட்டம் செய்யப்பட்ட எலக்ட்ரான்கள் அதில் பதிக்கப்பட்டுள்ளன. தர்பூசணியில் உள்ள விதைகளைப் போல எதிர்மின்னூட்டம் செய்யப்பட்ட எலக்ட்ரான்கள் அதில் பதிக்கப்பட்டுள்ளன. அணு மின் நடுநிலையானது. அதாவது மொத்த நேர்மின்னூட்டம் சமம் மொத்த எதிர்மின்னூட்டம். அணு மின் நடுநிலையானது. அதாவது மொத்த நேர்மின்னூட்டம் சமம் மொத்த எதிர்மின்னூட்டம். மாதிரியின் முக்கிய அம்சங்கள். ஒன்று, அணுவின் மீது நேர்மின்னூட்டம் சீராக பரவியுள்ளது. இரண்டு, எலக்ட்ரான்கள் கோளத்திற்குள் நிலையாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. மூன்று, அனைத்து எலக்ட்ரான்களும் ஓய்வில் உள்ளன. ஒன்று, அணுவின் மீது நேர்மின்னூட்டம் சீராக பரவியுள்ளது. இரண்டு, எலக்ட்ரான்கள் கோளத்திற்குள் நிலையாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன, ஓய்வில் இருக்கின்றன. மூன்று, அனைத்து எலக்ட்ரான்களும் ஓய்வில் உள்ளன.
நான்கு வரம்புகள். ஆனால் இயற்கைக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. ஏன்ஷாவின் தேற்றம். அதன்படி ஓய்வில் இருக்கும் மின்னூட்டங்கள் இப்படி நிலையாக இருக்க முடியாது என்று கூறுகிறது. மேலும் அணுக்கள் ஏன் அழகான நிறமாலை கோடுகளை வெளியிடுகின்றன என்பதை இது விளக்க முடியவில்லை. இதனால்தான் இந்த மாதிரி பின்னர் மாற்றப்பட்டது. ஏன்ஷாவின் தேற்றம். மின்னூட்டங்களின் ஓய்வு அமைப்பு நிலையானதாக இருக்க முடியாது. மின்னூட்டங்களின் ஓய்வு அமைப்பு நிலையற்றது. விளக்க முடியாதவைகள். ஜே ஜே தாம்சன் அணு மாதிரியால் விளக்க முடியாதவைகள் அணுவின் நிலைத்தன்மை. இரண்டு ஹைட்ரஜன் நிறமாலை அல்லது ஏதேனும் அணு நிறமாலை கோடுகள். முடிவுரை. இருப்பினும் ஜே ஜே தாம்சன் ஒரு அணுவின் முதல் மாதிரியை நமக்கு கொடுத்தார். இதுதான் நமது அணு பயணத்தின் தொடக்கம். அணு அமைப்பை புரிந்து கொள்வதற்கான முதல் படி ஜே ஜே தாம்சனின் அணு மாதிரி ஆகும். பின்னர் ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரியால் ஜே ஜே தாம்சனின் அணு மாதிரி மாற்றப்பட்டது. போட்டித் தேர்வு குறிப்புகள். ஆண்டையும் விஞ்ஞானியையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு, விஞ்ஞானி ஜே ஜே தாம்சன். முக்கிய ஒப்புமை. நேர்மின்னூட்ட கோளம் பிளஸ் எலக்ட்ரான்கள் சமம் தர்பூசணியில் விதைகள். மின் நடுநிலைமை. மொத்த நேர்மின்னூட்டம் சமம் மொத்த எதிர்மின்னூட்டம். ஏன்ஷாவின் தேற்றம். ஓய்வில் உள்ள நிலை மின்னியல் மின்னூட்டங்கள் ஓய்வில் உள்ள நிலை மின்னியல் மின்னூட்டங்கள் ஒரு நிலையான அமைப்பு இல்லை ஒரு நிலையான அமைப்பு இல்லை. வரம்புகள். நிறமாலை கோடுகள் அல்லது அணு நிலைத்தன்மையை விளக்க முடியவில்லை. நிறமாலை கோடுகள் அல்லது அணு நிலைத்தன்மையை விளக்க முடியவில்லை.